Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம aari work basic to advance வரைக்கும் இருக்கிற எல்லா கிளாஸஸுமே ஃப்ரீயாகவே போட போகிறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஆரி ஃப்ரீயாகவே கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா pattern stitch or honeycomb stitch அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டிச்சில் டைப் ஒன் பார்த்துட்டோம், சரிங்களா? இதோட கண்டினியூஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டைப் டூ பார்க்க போகிறோம், சரியா? இதுக்கு வந்து நான் வந்து ஒரு பைனாப்பிள் பைனாப்பிள் மாதிரி நான் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஓவல் ஷேப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் சேம் இன்ச்சஸ் கேப்பில் நீங்கள் வந்து லைன் ட்ரா பண்ணிக்கோங்க, ஓகேவா? இது கூட தேவையில்லை, சும்மா நம்ம வந்து இப்படி ட்ரா பண்ணால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு வேளை இது எப்படி ட்ரா பண்ண தெரியலை அப்படின்னா நம்ம வந்து ட்ரேசிங் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அதை மாதிரி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ பேட்டர்ன் ஸ்டிச் டைப் டூ பார்க்குறதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பாருங்கள். த்ரெட் பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் டபுள் ஸ்டாண்ட்ஸாக எடுத்து நாட் போட்டு வச்சுக்கிட்டேன். நீடில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில். ஸோ இதை வந்து பைனாப்பிள் ஸ்டிச் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? Friends, pattern stitch type two போடுறதுக்கு நான் வந்து இந்த லைன்லேருந்து எடுத்துக்கிறேன், சரி? நமக்கு வந்து இது வந்து ஷேப் வந்து முடியுது. ஸோ இந்த லைன் தான் நமக்கு கணக்கு வரும். ஸோ இதிலிருந்து நான் த்ரெட்டை வெளியில் எடுத்துக்கிறேன். நான் வந்து ஆல்ரெடி எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், நம்ம எந்த ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் நார்மல் செயின் ஸ்டிச் தான், சரியா? இப்போது செயின் எடுத்தாச்சா? இப்போது நமக்கு இப்போ வந்து இதை வந்து எந்த லெவலில் பிரிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா ஷேப்புக்கு ஏற்றாப்புல மாறும். நம்ம போன தி திலகம் ஷேப்பில் சரி பாதியாக பிரிச்சுக்கிட்டோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால அப்படி பண்ண வேண்டாம், சரிங்களா? இப்போ நார்மல் செயின் ஸ்டிச் தான் கொடுக்கேன். கொடுத்துட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், மேலே கொண்டுட்டு போகிறோம். கொண்டுட்டு போயிட்டு மேலே கொண்டுட்டு போயிட்டு அப்படியே என்ன பண்ணுறோம், பட்டன் ஹோலுக்கு இழுக்கிற மாதிரி இழுக்கும், ஒரு நாட் விழுந்துரும். அது பக்கத்துலேயே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு லாக் ஸ்டிச். சேம் மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு லைனில். செகண்ட் லைன்லேருந்து தான் அந்த பேட்டர்ன் ஸ்டிச் டைப் டூக்கு வந்து மாறும். இங்கே பாருங்கள், மறுபடியும் மேலே கொண்டுட்டு போகிறோம், அப்படியே ரிவர்ஸில் பட்டன் ஹோலுக்கு இழுக்கிற மாதிரி இழுக்கும், ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துருதோம். நெக்ஸ்ட்டு போகிறோம். இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஷேப் வந்து முடியுது. அதனால் என்ன பண்ணிட்டோம், ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்து என்ன பண்ண போகிறோம், நாட் போட்டுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பேட்டர்ன் ஸ்டிச் டைப் ஒன்று நம்ம இங்கே கொண்டுட்டு வந்து நம்ம வந்து ரிவர்ஸில் திருப்பணும். ஆனால் டைப் டூவில் என்ன பண்ணணும் அப்படின்னா இதோட ஹாஃப் வரைக்கும் கொண்டுட்டு போகணும். அதாவது இந்த அதாவது ஒவ்வொரு லைனுக்கும் ஹாஃப் வரைக்கும் உள்ளே கொண்டுட்டு வரணும், சென்டரில் கொண்டுட்டு வரணும். இப்போ இது இந்த லைன் இருக்குன்னா இதோட ஹாஃப் இவ்வளோ தானே, இதில் வர இது வரைக்கும் கொண்டுட்டு வந்து நம்ம முடிக்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் வந்து செகண்ட் லைன்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்திருக்கேன். சரிங்களா? இதோட ஹாஃப் வர அப்படின்னா நமக்கு வந்து இது இந்த அளவுக்கு தான் வரும். இந்த அளவுக்கு ஒரு செயின் கொடுத்துக்கிட்டேன். மறுபடியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். இதோட ஹாஃப் வரைக்கும் கொண்டு போய் நம்ம வந்து பேட்டர்ன் ஒன்றில் இதிலே முடிச்சிருவோம். பேட்டர்ன் டூலேருந்து உள்ள வரைக்கும் கொண்டுட்டு போகிறோம், ஹாஃப் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு அப்படியே ரிவர்ஸில் இழுங்க. எல்லாமே சேம் தான், இந்த சென்டர் வரைக்கும் கொண்டுட்டு போகிறோம், அதுதான் டிஃப்ரென்ஸ். மறுபடியும் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு லாக் ஸ்டிச்,
உலகத்தெல்லாம் ரெண்டு மணி மூணு மணி வண்டியெல்லாம் நல்லா போய்
மறுபடியும் அடுத்த லைன் போகிறோம், இதோட சென்டர் வரைக்கும் கொண்டுட்டு போகிறோம், அப்படியே ரிவர்ஸில் இழுக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துக்கிட்டோம்,
கடையை எப்போ அடைக்கா?
அடுத்த ஒரு செயின் கொடுத்துக்கிட்டோம். மறுபடியும் இதோட ஹாஃப் வரைக்கும் கொண்டுட்டு போகிறோம். அப்படியே என்ன பண்ணுறோம், ரிவர்ஸில் இழுக்கும், ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துக்கிட்டோம். மறுபடியும் அடுத்த லைன் போகிறோம். இப்போ இந்த ஷேப் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிட்டு, ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே நம்ம வந்து ஒரு நாட் போட்டு முடிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து நாட் போட்டு அப்படியே கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பேட்டர்ன் ஸ்டிச் டைப் ஒனில் இங்கேயே கொண்டுட்டு போய் முடிச்சிருவோம். ஆனால் டைப் டூவில் வந்து இது வரைக்கும் கொண்டுட்டு போகிறோம், அது மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி எல்லாமே மெத்தட் எல்லாமே சேம் தான். இதே சேம் மெத்தடை நம்ம கீழே வரைக்கும் ட்ரை பண்ண போகிறோம், அவ்வளோதான். இதோட ஹாஃப் வரைக்கும் செயினை கொண்டுட்டு போய் அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வரோம். ஒரு நாட் விழுந்துரும். அது பக்கத்துலேயே என்ன பண்ணும், ஒரு லாக் ஸ்டிச். அடுத்து போ அடுத்த லைனோட ஹாஃப் வரைக்கும் போகிறோம். மேலே வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு அப்படியே ரிவர்ஸில் திருப்புதும், நாட் விழுந்துரும். அது பக்கத்துலேயே என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு லாக் ஸ்டிச். நெக்ஸ்ட் லைனுக்கு போகிறோம். ஹாஃப் வரைக்கும் ஒரு செயின் கொடுத்துட்டு மேலே வரைக்கும் கொண்டுட்டு போய் அப்படியே என்ன பண்ணுறோம், ரிவர்ஸில் திருப்புறோம். ஒரு நாட் விழுந்துரும். அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். நெக்ஸ்ட்டு போகிறோம். அடுத்த லைனோட ஹாஃப் வரைக்கும் போயிட்டு அப்படியே என்ன பண்ணுறோம், ரிவர்ஸில் திருப்புதும், ஒரு நாட் விழுந்துரும். அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச். அடுத்து ஷேப் முடிஞ்சிருச்சு. ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு லைன்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த லைன் ரொம்ப குட்டியாக இருக்குது, அதனால் செகண்டோட ஹாஃப் வரைக்கும் நம்ம கொண்டுட்டு போய்க்கிறோம். கொண்டுட்டு போயிட்டு இதோட ஹாஃப் வரைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், செயினை கொண்டுட்டு போய் அப்படியே ரிவர்ஸில் இழுத்து லாக் ஸ்டிச் கொடுத்துக்கிடுதோம். நெக்ஸ்ட்டு இதோட அடுத்த லைனோட ஹாஃப் வரைக்கும் போயிட்டு மேலே வரைக்கும் கொண்டுட்டு போய் அப்படியே ரிவர்ஸில் வந்து ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு போகிறோம். ஹாஃப் வரைக்கும் செயின் கொடுத்துட்டு மேலே வரைக்கும் கொண்டு போகிறோம். மேலேயும் ஹாஃப் வரைக்கும் தான். அப்படியே ரிவர்ஸில் இழுத்தீங்க அப்படின்னா நாட் விழுந்துடும். அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச். நெக்ஸ்ட்டு லைனுக்கு போகிறோம். அதோட ஹாஃப் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு அப்படியே ரிவர்ஸில் இழுத்தீங்க அப்படின்னா நாட் விழுந்துடும். அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இப்போ ஷேப் கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்க வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகேவா? நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட் லைனையும் நம்ம சேம் தான், ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே மாதிரி நான் வந்து போட்டு நாட் போட்டு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ பாருங்கள் இது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணல. இந்த அவுட்லைன்லாம் கொடுத்தோம்னா இன்னும் அழகாகவும். என்கிட்ட இப்போதைக்கு ரெட் இருக்குது, ஸோ நான் ரெட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட எல்லோ இருந்தது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது வந்து அப்படியே அந்த அந்த பைனாப்பிள் மாதிரியே வரும். ஸோ நீங்கள் வந்து எல்லோ கலர் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். மேலே வந்து லீஃப்க்கு வந்து க்ரீன் கலர் கொடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம மேலேயும் கீழேயும் அவுட்லைனுக்கு சில்க் த்ரெட்லேயோ சரிலேயோ ரெண்டு லைன் கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து அவுட்லைன் கொடுத்துட்டேன். இதை சுற்றி ரெண்டு லைன் சில்க் த்ரெட்டில் கொடுத்துருக்கேன். மேலேயும் ரெண்டு லைன் சில்க் த்ரெட்டில் லீஃப்க்கு கொடுத்துட்டு உள்ளெல்லாம் ஃபில் பண்ணல. நம்ம இப்போ பேட்டர்ன் ஸ்டிச் தான் போடுறோம், அதனால் சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். பாருங்கள் இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஆரி ஒர்க் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கேளுங்க. அதாவது நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் ஸ்டிச்சஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுவேன், கண்டிப்பாக ரீப்ளை கொடுப்பேன். ஓகேவா? Thank you, thanks for வாட்சிங்.